تطلع بيننا في الكواكب كالبدور، بل وأشرف منه يا سيدي خير النبي.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய அளப்பெரும் கிருபையினால் எதிர்பார்த்ததை விட மிக அழகிய முறையில் 4 சொற்பொழிவாளர்களும் மிக அருமையான பல நல்ல பல கருத்துக்களை நம் சமூகத்துக்கு வழங்கியிருக்கிறார்கள். எல்லாவற்றுக்கும் முத்தாய்ப்பாக நடுவராக இருந்த சாதிக் ஹசரத் அவர்களும் ஒவ்வொரு தலைப்பிலும் மிக பல்வேறு விஷயங்களை நமக்கு எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். அதன்படி வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு முழுமையாக வாய்ப்புகளை வழங்கிடுவானாக. இதன் தொடர்ச்சியாக இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஜானகி அம்மா லேஅவுட் சித்திகியா பள்ளிவாசலில் அடுத்து வேறு சில 4 தலைப்புகளின் கீழ் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கை வரலாறு எப்படி இருந்தது என்பது குறித்த ஒரு கருத்தரங்கம் ஏற்பாடு செய்யப்பட இருக்கிறது. அதிலும் வந்தவர்கள் அதிகமாக கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த மதரசாவில் கடந்த சில நாட்களுக்கு முன் நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிக்கும் நிகழ்வு தற்போது நடைபெற உள்ளது.
இந்த பரிசு, இந்த அன்பளிப்பை சாதிக் மௌலானா ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். நமது மதரசாவில் ஓரிரு தினங்களுக்கு முன்பதாக நடந்த காலாண்டு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. அதன் ஆரம்பமாக முதலாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களுக்கு அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றது. முதலாம் ஆண்டு மாணவர்களில் முதலிடம் பிடித்த மாணவர் முஹம்மது ரஹீம் இருக்காரா? அந்த மாணவர் முஹம்மது ரஹீம், ஃபர்ஸ்ட் இயர். முகமது சாது இரண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறாரு. முகமது ஆசாத் மூன்றாவது இடம். இந்த பரிசினை சாதிக் ஹஜரத் அவர்கள் வழங்குவார்கள். இரண்டாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களில் முதலிடத்தை பிடித்த மாணவர் முகமது சமீர், இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது இர்ஷாத், மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவர் ஆதம் ஹஃபீஸ். மூன்றாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களில் முதலாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது சுலைமான், ஜுந்து பக்கரம் இரண்டாவது இடம், முகமது தன்சீம் மூன்றாவது இடம். நான்காம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களில் முதல் இடத்தை பிடித்த மாணவர் முகமது இலாஹி இருக்காரா? இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது அப்சல். மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது ஷிஃபாக். முகமது ஷிஃபாக். ஐந்தாம் ஆண்டு பயிலக்கூடிய மாணவர்களில் முதல் இடத்தை பிடித்த மாணவர் முகமது ரில்வான். இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது அஜ்மல். மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவர் ஆதில் அப்சல். நமது மதரசாவில் பகுதி நேர ஹிஃப்லும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதில் முதலிடத்தை பிடித்த மாணவர் அகமது அர்க்கம். இரண்டாம் இடத்தை பிடித்த மாணவர் முகமது ஆதில். மூன்றாம் இடத்தை பிடித்த மாணவர் அஸ்லான் தர்வேஸ். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சியில் மென்மேலும் அதிகப்படுத்தி தருவானாக. ஆமீன். அடுத்தபடியாக மதரசா மஹமூதியாவினுடைய பெண்கள் மதரசாவில் நடந்துடிந்த காலாண்டு தேர்வில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு அன்பளிப்புகள் வழங்கப்படுகின்றது. இந்த அன்பளிப்புகளை அந்தந்த உஸ்தாத்பிகளே கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றது. பிரைமரி கோர்ஸ் முதலாம் ஆண்டு முதல் இடத்தை பிடித்த மாணவர்
மேலே ஹாஜியாருடைய மனைவி இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்து கொடுங்கம்மா சீக்கிரம். பிரைமரி முதலாம் ஆண்டு 2 வகுப்பு இருக்கு. அதில் ஒரு வகுப்புல முதல் பரிசு நாஃபிலா, இரண்டாம் பரிசு கத்தீஜா மரியம், மூன்றாம் இடம் ஜஸ்ரா பானு. இன்னொரு முதல் ஆண்டு முதல் வகுப்பு தாஹிரா மரியம், அஸ்மத் உமாமா இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் அஃப்ரின். சீக்கிரமா கொஞ்சம் கொடுங்கம்மா மேலே. அதே மாதிரி பிரைமரி இரண்டாம் ஆண்டுல முதல் பரிசு சனாஃபியா, இரண்டாம் பரிசு அன்ஃபியா பர்வீன், மூன்றாம் இடம் மஹ்மூதா ஆஃபியா.
பிரைமரி மூன்றாம் ஆண்டில் முதலிடம் ஆயிஷா சனா, இரண்டாம் இடம் அலீனா நிஹலா, மூன்றாம் இடம் ஹிக்மா ஹனியா. பிரைமரி நான்காம் ஆண்டு முதலிடம் அஃபீஃபா ஆயிஷா, இரண்டாம் இடம் சனா, மூன்றாம் இடம் லியா பல்கீஸ். பிரைமரி ஐந்தாம் ஆண்டு முதலிடம் முஸ்மிரா ஃபாத்திமா, இரண்டாம் இடம் ரவுலத்துல் ஜன்னா, மூன்றாம் இடம் சமீஹா. பிரைமரி ஐந்தாம் ஆண்டு இன்னொரு வகுப்பு இருக்கு, அதில் முதலிடம் நாஃபிலாமா, இரண்டாம் இடம் ஃபாத்திமா சுமையா, மூன்றாம் இடம் நுஹா ரூஷ்தா. முஅல்லமா முதலாம் ஆண்டு முதலிடம் ஃபௌசியா பேகம், இரண்டாம் இடம் மஹ்மூதா ஹதீஜா, மூன்றாம் இடம் ஃபாத்திமா முஸ்ஃபிரா. முஅல்லமா இரண்டாம் ஆண்டு முதலிடம் மும்தாஜ் அஸ்மியா, இரண்டாம் இடம் ஆஷா நஸ்ரீனா, மூன்றாம் இடம் சாஹினா. முஅல்லமா மூன்றாம் ஆண்டு முதலிடம் ஆத்திஃபா, இரண்டாம் இடம் தாஹிஃபா ஃபாத்திமா, மூன்றாம் இடம் ஃபாத்திமா மௌஃபிகா. சீக்கிரமாக அங்கே இருக்க உஸ்தாபிகள் கொடுத்துருங்க. அதே மாதிரி எத்தனை பெண்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் கணக்கெடுங்க இன்ஷா அல்லாஹ், பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஈரோடு மண்டல ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக நடைபெற்ற இந்த ஆய்வரங்கத்திற்கு நடுவராக பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொடுத்த எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை மௌலானா சாதிக் பாஷா தாவூதி ஹசரத் அவர்களுக்கு ஒரு சிறிய நினைவு பரிசாக நமது மதரசாவினுடைய நிறுவனர் அல்ஹாஜ் முஸ்தபா ஹாஜியார் அவர்கள் வழங்குவார்கள் இன்ஷா அல்லாஹ்.